28 ரூபா ஜேபி.
38, 38, 49. 49. புலவர் 60.
ஏற்கனவே போட்டுங்களா? 60. 8. இல்ல, ஏற்கனவே போட்டுக்கடா. இது என்னடா?
ஏய், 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 வாயா.
30 ரூபா ஜேபி. ஏய், ஒரு ரூபாய் குடுடா.
அது ஒண்ணுயா?
ரெண்டை மட்டும் மாத்தி.
அது ரெண்டை மாத்திக்கிறோம்.
ஏய், வாயா, ஏய், வாயா.
பாப்பா, என்ன பண்ணுறீங்களா? விட போறீங்களா?
வாயா. ஏய், வாயா. ஏய், ஏய், ஜேபி, நீயா?
அந்த பேரை பாருங்க.
தாராம.
7, 15, 20, 21, 2, 3, 4, 5, 6, 7, 27, 30. 53.
சொன்னதை நான் செய்வோம்.
7, 10, 15, 16, 17, 18, 18 ரூபா, 19 ரூபா, 20 ரூபா. ஏ, ஏ, ஏய், நீ வாடா, ஏய். 7, 5, 10, 15, 16, 17, 18, 19, 20. பிசி, பிசி. அவன் எப்படி பூரா அந்த டிரைவர் 7, 5, 10, 15, 16, 17, எப்படி?
ஏத்தி எங்கடா வச்சீங்க?
16, 17, 18.
எப்படி ஏழை வராங்க ஒன்றுமே புரியலையே. யாருமே கேட்கல, அவராக சொல்லி மாதிரி தெரியுது. எப்படி
கேள்வி 1 ரூபா 2 ரூபா.
ஆள் பார்த்தா சொல்லுவாங்களா? எப்படி கணக்கு?
கண்ணை பார்க்கணும்.
ஆ
கேள்வி 5 10
இருந்தாலும் இது கொஞ்சம் ஆ பயங்கரமான வேலைப்பா அதெல்லாம்.
பரவாயில்ல, கண்ணை பார்க்குறாருல. கண்ணை பார்த்தா தேவை அவசியம் இல்லை.
ஆ கேட்குறதுலாம் கிடையாது.
எல்லா கண்ணையும்
அவன் கண்ணை பார்த்தா ஏட்டு பார்த்தா முடிச்சு, ஏட்டு பார்த்தா ஒரு ரூபா சேர்த்தணுமா?
ஆமாம்.
ஆ ஆனால் இதுவும் தொண்டை வச்சு போங்களப்பா.
கேள்வி 20. 1, 2, 3, 25.
எல்லாம் எக்ஸ்போர்ட்டு தான், லோக்கல்லாம் கிடையாது. ஆ அப்படி இல்லாட்டி எங்களை அழிக்க முடியாதுல்ல. அவ்வளோ காய் எங்கே அழிக்கிறது? மொத்தம் எத்தனை பேர் இருப்பாங்க? 10 பேர் இருப்பாங்களா? வெண்டிக்காய்க்கு எத்தனை பேர் இருப்பாங்க?
ஆ வியாபாரியா?
ம்
கேள்வி 20 ரூபா, 1 ரூபா 2 ரூபா 3 ரூபா
வியாபாரம் நிறைய வியாபாரம் இருக்காங்க.
ஆ எனக்கு தெரிஞ்சு இந்த இவர் ஒன்று, சேப்பி, இந்த ஐயா ஒன்று,
4 ரூபா 5 ரூபா.
அம்சம் 62.
அவங்க தெய்வங்கள் அலைய எடுக்கிறார் அவ்வளவு.
தூப்பா தூப்பா கொஞ்சம் வேகமா வாப்பா. சட்டு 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 பிசி பிசி மகேந்திரன் 54. ஏகே ஏகே பார்த்தி ஒரு 7 கிலோ.
வைக்கிறாங்க.
கேள்வி 10 ரூபா, 11 ரூபா, 12 ரூபா, 13, 15 ரூபா.
மாணிக்கம் 14.
கேள்வி 15 20 1 2 3 4.
பருகுணா 16. தூப்பா.
பாரு, என்ன என்ன அட்ரஸ்?
கேள்வி 15 20 5 25 ரூபா.
42.